சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி ஐந்தாவது ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சாமிநாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இக்கோவில் அருகே உள்ள மணிமுத்தார் ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சமளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் என்னும் விழா வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது அகசிய முனிவரின் சாபத்தால் கஜேந்திர யானையாக சாபம் பெற்ற மன்னனும் முனிவரிடம் முதலையாக சாபம் பெற்ற கந்தர்வனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்கராயுதத்தால் சாப யானையை காப்பாற்ற வந்ததால் கஜேந்திர வரதன் என்பது பெருமாள் திருநாமமானது இப்புராண நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்திருக்கோவில் வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பெரிய திருவடியான கருட வாகனத்தில் எழுந்துருளினார் தொடர்ந்து மங்களவாதியங்கள் மற்றும் கோபுல் யானை முன் செல்ல பெருமாள் கருட வாகனத்தில் மணிமுத்தார் ஆற்றில் எழுந்துருளினார் தொடர்ந்து பெருமாளுக்கு நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன பின்னர் மோட்ச தீபத்துக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து பெருமாளின் சக்கர தீபத்தில் அர்ச்சகர்கள் ஆவாகனம் செய்து கஜேந்திர பூஜையை நடத்தினர் நிறைவாக ஆற்று தண்ணீரில் மோட்ச தீபத்தை வைத்து ஸ்வர்ணவல்லி யானைக்கு பூஜை செய்தனர் இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது யானை தண்ணீர் பீச்சி அடித்தது நிறைவாக சௌமிய பெருமாள் சுவாமியை யானை சுவர்ணவல்லி மூன்று முறை சுற்றி வந்து மண்டியிட்டு வணங்கி வழிபட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கும் மோற்றம் கிடைக்க வேண்டி வழிபாடு செய்தனர் இவ்விழாவில் கருவேல் குறிச்சி கிராம மக்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் இவ்விழாவை கருவேல் குறிச்சி கிராம முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர்